புத்தாண்டு முதல் புதிய விதிகளை சாலை போக்குவரத்து அமைச்சகம் அறிமுகப்படுத்தியுள்ளது. உலகில் அதிக அளவிலான சாலை விபத்துகள் ஏற்படும் நாடுகளின் பட்டியலில் இந்தியா முதலிடத்தில் உள்ளது. சாலை விபத்துகளால் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் அறுபத்தி நான்காயிரத்து நூத்தி ஐந்து உயிரிழப்புகளும், இரண்டாயிரத்து மூன்றில் ஒரு லட்சத்து எழுபத்தி இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட உயிரிழப்புகளும், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஒன்று புள்ளி எட்டு லட்சத்திற்கும் அதிகமானோர் உயிரிழந்ததாகவும் மதிப்பிடப்பட்டுள்ளது. சாலை விபத்துகளில் ஏற்படும் உயிரிழப்புகளை தடுக்கும் பொருட்டு பல்வேறு விதிமுறைகளை மத்திய மாநில அரசுகள் அமல்படுத்தி வருகின்றன. அதிலும் சாலை விபத்துகளில் இருசக்கர வாகனங்களில் பயணம் செய்வோரின் உயிரிழப்பு விகிதம் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இதன் காரணமாக புதிய விதிமுறை ஒன்றை அமல்படுத்தவிருப்பதாக அறிவித்துள்ளது சாலை போக்குவரத்து அமைச்சகம். இந்த விதிகள் ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வர உள்ளது. இதன்படி இனி விற்பனைக்கு வரும் அனைத்து வாகனங்களிலும் ஏபிஎஸ் பிரேக் வசதி கட்டாயம் கொடுக்கப்பட வேண்டும் என்ற விதிமுறை அமல்படுத்தப்பட்டுள்ளது. இதற்கு முன்னர் ஒன் டுவெண்டி ஃபைவ் சிசி அல்லது அதற்கும் மேற்பட்ட இன்ஜின் திறன் கொண்ட இருசக்கர வாகனங்களில் மட்டுமே ஏபிஎஸ் வசதி கொடுக்கப்பட்டு வந்தது. தற்போது அதற்கும் குறைவான வாகனங்களிலும் ஏபிஎஸ் பிரேக் வசதி கட்டாயம் கொடுக்கப்பட வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. டிஸ்க் பிரேக்குடன் சேர்த்து கொடுக்கப்படும் ஆன்டி லாக் பிரேக்கிங் சிஸ்டம் எனப்படும் ஏபிஎஸ் பிரேக் வசதியானது இருசக்கர வாகனங்கள் சறுக்காமல் இருப்பதை தடுக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டதாகும். பாதுகாப்பு அடிப்படையில் இந்த விதிமுறை வரவேற்கத்தக்க ஒன்றாக இருந்தாலும் இதன் மூலம் இருசக்கர வாகனத்தின் விலை அதிகரிக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. அதேபோல புதிய இருசக்கர வாகனங்களுக்கு இரண்டு ஹெல்மெட்களை கொடுக்கும் விதிமுறையும் ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. அதேபோல சாலை விதிகளை மீறும் ஓட்டுநர்களுக்கு நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் முறையை அறிமுகப்படுத்தவும் ஒன்றிய சாலை போக்குவரத்து அமைச்சகம் திட்டமிட்டுள்ளது. இதன்படி ஓட்டுநர்கள் இழைக்கும் சாலை விதிமீறல்களுக்கு ஏற்ப ஓட்டுநருக்கு நெகட்டிவ் புள்ளிகள் வழங்கப்படும். இந்த நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் ஒரு குறிப்பிட்ட மதிப்பை தாண்டும் போது ஓட்டுநரின் லைசன்ஸ் இடைக்காலமாக நீக்கம் செய்யப்படும் என்றும், விதிமீறல்கள் அதிகரிக்கும் பட்சத்தில் லைசன்ஸ் முழுமையாக ரத்து செய்யப்படும் என்றும் கூறப்படுகிறது. ஆனால் இது அதிகாரப்பூர்வமாக இன்னும் அறிவிக்கப்படவில்லை என்றாலும் அடுத்த இரண்டு மாதங்களில் இது அமலுக்கு வரும் என்று தகவல் வெளியாகியுள்ளது.